வணக்கம். பொதுவாக சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் எல்லா காலங்களிலும் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். அதாவது அதிக குளிர் மற்றும் அதிக வெயில் காலங்களிலும் கூட இதன் தாக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு காற்றின் வழியாக பரவும் வைரஸ் தான் காரணம். மேலும் தவறான உணவு பழக்கம் காரணமாகவும் அலர்ஜி மற்றும் வைரஸ்கள் தொற்றி ஜலதோஷத்தை உண்டாக்குகிறது. இந்த ஜலதோஷமுற்றி வரும் விளைவுதான் சைனஸ் ஆகும். சைனஸ் பிரச்சனை உள்ளவர்களுக்கு தலை பாரமாக இருக்கும், நன்றாக சுவாசிக்க முடியாது, தும்மல் அடிக்கடி வரும், மூக்கிலிருந்து நீர் வடிதல் இருக்கும், குனிந்தாலும் நிமிர்ந்தாலும் கூட முன்னெற்று பகுதியில் தாங்க முடியாத வலி இருக்கும், மூக்கின் இருபுறம் மற்றும் கன்னம் பகுதியில் வலி இருந்து கொண்டே இருக்கும், மூக்கு அடிக்கடி அடைத்து கொள்ளும், லேசான காய்ச்சலும் கூட இருந்து கொண்டே இருக்கும். இதனால் எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாவார்கள். இந்த வீடியோவில் ஆப்பிள் சீடர் வினிகரை கொண்டு எப்படி சைனஸை முற்றிலும் குணப்படுத்தலாம் என்பதை பற்றி பார்ப்போம். தவறாமல் பாருங்கள். சைனஸ் பிரச்சனையை உண்டாக்கும் கிருமிகளை அழிக்க ஆப்பிள் சீடர் வினிகர் பெரிதும் உதவியாக இருக்கும். ஆப்பிள் சீடர் வினிகரை கொண்டு சைனஸ் பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொழுது சைனஸ் வலி வேகமாக குறைவதோடு அங்குள்ள திசுக்கள் ஆரோக்கியமாக்கப்படும். ஏனென்றால் ஆப்பிள் சீடர் வினிகரில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், நார்ச்சத்து போன்றவை அதிகம் உள்ளதால் உடனடி நிவாரணம் கிடைப்பதோடு வேறு சில நன்மைகளும் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலமும் வலிமை பெறும். ஆப்பிள் சீடர் வினிகரை கொண்டு சைனஸ் பிரச்சனையை போக்கும் பானம் எப்படி தயாரிக்கலாம் என்பது பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: தண்ணீர் அரை கப், ஆப்பிள் சீடர் வினிகர் கால் கப், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை பழம் ஒன்று. முதலில் நீரை நன்கு கொதிக்க வைத்து அதில் ஆப்பிள் சிடர் வினிகரை கலந்து கொண்டு பின்பு அத்துடன் தேன் மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து நன்கு கலக்கவும். இறுதியில் எலுமிச்சை சாறு சேர்க்க வேண்டும். இந்த பானத்தை சைனஸ் பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் ஒரு டம்ளர் பருகி வந்தால் சைனஸ் பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். ஆப்பிள் சிடர் வினிகர் நிணநீர் மண்டலத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. மேலும் சளி மற்றும் சைனஸ் பிரச்சனை, ஒவ்வாமை, தலைவலி, தொண்டைப்புண் போன்றவைகளிலிருந்து முற்றிலும் நிவாரணம் கிடைக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதன் மூலம் அடிக்கடி நோய்வாய்ப்படும் நிலை தடுக்கப்படும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.